அன்பானவர்களே, அன்பு வணக்கம். இறந்தவரை பற்றி நினைவுகள், அதை உங்களால் மறக்க முடியலையா? முடியாது. ஏன்னா மறந்து போகின்ற விஷயம் இல்லை. இறந்தவர் என்பது உங்களுக்கு மிகவும் பிரியமானவராக இருந்திருக்கலாம், அன்பானவராக இருந்திருக்கலாம், நேசத்தை பாசத்தை கொட்டி கொடுத்தவர்களாக இருக்கலாம். ஒரு வகையில் அவர்கள் உங்களுக்கு கடவுளாகவே கூட இருந்திருக்கலாம் இல்லையா? இறந்தவர் கணவராக இருந்தால் மனைவிமார்களால் அந்த கணவருடைய நினைவுகளிலிருந்து வெளிவந்து விட முடியுமா சொல்லுங்க? அந்த கணவர் அந்த மனைவியை கண்ணின் இமை போல பாதுகாத்தவர், அன்பை அளவுக்கு அதிகமாக தந்தவர், மனைவிக்கு எதுனா ஒண்ணுன்னா துடி துடித்து போனவர், மனைவி கேட்காததையெல்லாம் வாங்கி தந்தவர், கேட்க நினைத்ததையெல்லாம் வாங்கி தந்தவர், மிக சந்தோஷமாக வைத்திருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் இறந்து போய்விட்டால் அவரை பற்றிய நினைவுகள் அந்த மனைவிக்கு மறந்து போகுமா? மறக்கத்தான் முடியுமா? நினைச்சு பாருங்க. கண்ணை மூடினாலே அவருடைய நினைவுகள் அல்லவா வருகிறது. யாரை பார்த்தாலும் அவரை பார்த்தது மாதிரியே அல்லவா இருக்குது. யார் பேசினாலும் எங்கேயோ குரல் கேட்டாலும் அவர் குரல் கேட்பது போல அல்லவா கேட்கிறோம். நிமிடந்தோறும் அவருடைய நினைவுகள் அப்படியே அலைக்கடல் போல தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? நாளுக்கு நாள் இந்த நினைவுகள் அதிகமாகி போகிறது தவிர அந்த நினைவுகள் குறைந்த பாடில்லை. அவரோடு வாழ்ந்த அந்த வாழ்நாட்களை மறக்க முடியல. அவரோடு இருந்த நினைவுகளை, சம்பவங்களை மறக்க முடியல. கண்ணை மூடுனா அந்த சம்பவங்கள் தொடர்ந்து வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? கணவனை இழந்து போன மனைவிக்கும் இந்த நிலைதான், மனைவியை இழந்து போன கணவனுக்கும் இந்த நிலைதான், பெற்றோரை இழந்து போன பிள்ளைகளுக்கும் இந்த நிலைதான், பிள்ளைகளை இழந்து போன பெற்றோருக்கும் இந்த நிலைமைதான் இல்லையா?
ஏதோ ஒரு இறப்பு, ஒரு இழப்பு. அப்போ அப்படி இறந்தவர் வாழ்ந்த அந்த வாழ்நாட்களில் அவரோடு வாழ்ந்தவர்கள் அந்த ஒவ்வொரு நாளில் நடந்த நிகழ்வுகளை, சம்பவங்களை தொடர்ந்து அது நினைவுக்கு வந்த வண்ணமாகவே இருக்கிறது இல்லையா? எங்கேயோ திருமணத்து நிகழ்ச்சிக்கு போனா இவர்களுடைய திருமணம் நடந்த காட்சி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த திருமணம், அப்போ அது கண்ணெதிரே ஓடுகிறது இல்லையா? ஒரு கணவன் மனைவி, அன்பான கணவன் மனைவியை பார்த்தா இந்த மனைவி அந்த கணவனோடு வாழ்ந்த அந்த நிகழ்வுகள், நினைவுகள், சம்பவங்கள், நாட்கள் உடனே நினைவுக்கு வருது. ஒரு நாளைக்கு நூறு முறையாவது அந்த நினைவுகள் வந்து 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 வாட்டி வதைக்கிறது இல்லையா? அது ஆழமாக மனதிலே பதிந்து விட்ட ஒரு பதிவு, ஒரு ரெக்கார்டு. அது அவ்வளவு சீக்கிரத்துல மறையாது. காலத்தால் மறைவதோ கஷ்டம். அந்த நினைவுகள் இறப்பு வரை இருந்து கொண்டே இருக்கும், இறப்பிற்கு பின்னாலும் இருக்கும். ஆக இறந்தவருடைய அவரை பற்றிய நினைவுகளிலிருந்து விடுபட முடியாது, முடியவே முடியாது. சந்தோஷம்.